ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து நான் திருவண்ணாமலை கிரிவலம் போயிருந்தேன். அப்போ நம்ம மணிசாமி, சிவாசாமி, நம்ம நாகராஜசாமி இவரெல்லாம் சந்தித்தேன். அதில் நாகராஜசாமி கிட்ட கிட்ட இப்போதான் புரியுது, இந்த சிவாசாமியும் மணிசாமியும் ஏன் அவங்கள்ட்ட இருக்காங்க அப்படின்ற விஷயம் எனக்கு இப்போதான் புரியுது. நாம நிறைய பேசுவோம், ஆனா நாகராஜசாமி அப்படி கிடையாது. ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் சொல்றாரு. நான் நிறைய பேசுனதுல என்ன விஷயம் இருக்குதோ அந்த அவ்வளோ விஷயத்தை தாண்டி அந்த ரெண்டு வார்த்தையில இருக்கு. அதுல வந்து அந்த ஒளி ஒளியை பத்தி சொன்னாங்க. என்னால் அப்படியே ஒன்றும் பண்ண முடியல, நான் சரண்டர் ஆயிட்டேன், அவ்வளோதான். அதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகான் நாகராஜசாமி அவர்கள். இந்த குரூப்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவரை ஒரு முறையாவது நேராக போய் சந்திக்கணும். நிறைய சூட்சும விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நான் பேசுனது ஒரு ஒரு மணி நேரம் கூட இருக்காது, அவ்வளோதான் அவங்க அவங்கள்ட்ட நான் பேசினேன். அதுலேயே வந்து எப்படி சொல்றது, நிறைய விஷயங்கள் எனக்கு புரிய வந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு சுயநலவாதி மாதிரி எனக்கு என்ன தேவையோ அந்த மட்டும் நான் சம்பாரிச்சு நான் என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ சாமி சொன்னாங்க, நீ இன்னும் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செய், கூடுதலாக கொஞ்சம் வருமானம் சம்பாரி, அந்த பணத்தை உனக்கு தெரிஞ்ச சாதுக்களுக்கெல்லாம் நீ ஏதாவது கொடு, அது மாதிரி பண்ணலாமே அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அதே மாதிரி எப்படி சமையல் பண்ணணும், அவரு நான் வந்து நினைச்சதுக்கு மேல இருக்காரு. நான் சாதாரணமா நினைச்சு போனதுக்கு மேல அவர் இருக்காரு. அதே போல நம்ம மணிசாமியை எந்த ஒரு இதுவும் சொல்ல முடியாது, சிவாசாமி சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் வந்து அவங்களெல்லாம் பார்க்கணும், அவங்கள்ட்ட போய் பார்த்து அவங்கள்ட்டலாம் பேசணும். நம்ம சிவாசாமி, மணிசாமி, அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியல. உங்களுக்கு எப்படியாவது ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள் நீங்கள் போய் அவங்கள பார்த்து அவங்களுடைய ஆசையை வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கே நிறைய புரிதல் கிடைக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அதெல்லாம் உணர்வுபூர்வமான விஷயங்கள். அங்கே போனது, அங்கே பார்த்தது, அவங்கள்ட்ட பேசுனதெல்லாம் வந்து ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். அதெல்லாம் வெளிப்படுத்த வார்த்தைகளால் என்னால் வெளிப்படுத்த முடியல. நல்ல உபசரிப்பு.
ரொம்ப எளிமை, எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப எளிமை. அந்த இவ்வளோ பெரிய ஆசிரமத்தை கட்டி இவ்வளோ பேருக்கு சமையல் செஞ்சு போடுறோன்ற அந்த பந்தா கொஞ்சம் கூட கிடையாது. என்னமோ நம்ம தாத்தா, நம்ம பக்கத்து வீட்டில் தாத்தா, நம்ம அண்ணன், நம்ம அப்பா, அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் நம்ம எப்படி சாதாரணமாக சராசரியாக இருப்போமோ அந்த மாதிரி ஒரு உணர்வு தான் எனக்கு வந்தது.
கால கொடுமை சாமி, பார்த்துதான் ஆகணும். அது அவர் வீடு ஆள் பார்த்தீங்களா எவ்வளோ?
அதனால் இந்த குரூப்பில் உள்ளவங்க ஒரு நாள் கண்டிப்பாக அங்கே போங்க, அந்த ஆசிரமத்துக்கு போங்க, போய் அவங்கள்ட்ட பார்த்து பேசுங்க, உங்களுக்கான புரிதல் கிடைக்கும்ன்றது என்னுடைய கருத்து.
ஆள் நூற்றம்பது. சரிங்க. எடுத்து கொஞ்சம் ஊற்றுவாங்க.
சில பேருக்கு குழப்பம் வந்திருக்கும், நான் நாகராஜ சாமிகள்னு சொன்னது யாருன்னு குழப்பம் வந்திருக்கும். ஏன்னா அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ஒரு பேராசிரியர் ஓம்காடு நாகராஜ சுவாமிகள் இருக்காங்க, நம்ம ஐயா இருக்காங்க. நான் சந்தித்தது வந்து சிவனடியார் சாதுக்கள் சேவை மையத்தை நடத்திக்கிட்டு வர்ற பரதேசி நாகராஜ சுவாமிகள் தான் நான் சந்தித்தேன். அதை நான் பதிவு பண்ண மறந்துட்டேன், அதனால் இப்போ நான் பேசுகிறேன். இவரை தான் நான் மகான்னு சொன்னேன். கேட்குறவங்க சில பேர் ரெண்டு பேர் இருக்கிறதுனால நான் யாரை சொன்னன்ற ஒரு குழப்பம் வந்திருக்கும். அதுக்காக தெளிவுபடுறதா இந்த பதிவை போடுறேன். நீங்கள் அவங்கள நேராக சந்திக்கணுன்னாக்கா அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் சந்நிதிக்கும் பின்னாடி அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். அதை நினைவுபடுத்துறதுக்கு தான் அந்த பதிவை போட்டேன். வணக்கம்.
ஓம் நம சிவாய. அண்ணாமலையாரின் கருணையினால் நம் பரதேசி நாகராஜன் சுவாமிகள் சாதுக்களுக்கு Raincoat வழங்கினார். அண்ணாமலையில் நனையும் சாதுக்களை ஒரு தாயைப் போல இயற்கை மழையில் இருந்து காக்கும் நமது பரதேசி நாகராஜன் சுவாமிகளின் தொண்டு சுயநலம் மிக்க இந்த உலகில் சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோடு சிவனடியார்களுக்கு கர்ம சிந்தனை உள்ளது.
எவ்வளவு சிந்திக்க வேண்டியது இருக்குல்ல.
இவர் அல்லவா உண்மையான சிவனடியார். வாழ்க உன் அன்பு, வளர்க உன் பணி. ஓம் நம சிவாய.